வணக்கம் மக்களே, என் அன்பு உறவுகள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். எல்லோரும் நல்லபடியாக தீபாவளி செலிப்ரேட் பண்ணிங்களா? இங்கே எல்லாம் ரொம்ப மழைங்க. ஸோ அதனால் தீபாவளி நாங்கள் அவ்வளோவா செலிப்ரேட் பண்ணலை. ஜஸ்ட் எண்ணெய் வச்சு தலை குளிச்சுட்டு புது துணி போட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்து தான் தீபாவளி செலிப்ரேட் பண்ணோம். அண்ட் ஸ்வீட் அண்ட் காரம் அம்மா செஞ்சு கொடுத்தது ஸ்வீட்ஸு இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டில் டிவி பார்த்துட்டு தீபாவளி செலிப்ரேட் பண்ணோம். இப்படி தான் எங்களோட தீபாவளி போச்சு. உங்களோட தீபாவளி எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு உங்களோட ஆதரவுனாலையும் முருகரோட அருளாலையும் 2 பிஸ்னஸ் கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கூடை பின்னுறது, அதாவது கூடை பின்னுற வேலை வந்து எனக்கு இப்போ கிடச்சிருக்குங்க. அது ஒரு 2 ஆர்டர் கிடச்சிருக்கு. எனக்கு கூடை பின்னுறது வந்து தெரியும். ஸோ அதை நான் சின்ன வயசில் கற்றுக்கிட்டேன். அந்த வேலை வந்து இப்போ எனக்கு கிடச்சிருக்கு. அம்மா ஊருக்கு போனப்போ நான் இந்த மாதிரி பின்னிருக்கேன்னு சொன்னேன். அதனால் அந்த அக்காவும் அவங்களோட ஃப்ரெண்டு அவங்களும் இன்னொருத்தங்க 2 பேரும் 2 ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதாவது இவ்வளோ நாள் எந்த ஒரு வருமானமும் இல்லாமல் இருக்கோம் அப்படின்னு நினச்சி நினச்சி நம்ம ஃபீல் பண்ணிவிட்டு கடவுள்கிட்ட வேண்டிகிட்ருப்போம். பட் இப்போ எனக்கு ஒரு நல்ல ஒரு ஜாப் கிடச்சிருக்கு. அண்ட் அடிஷ்னலாக இன்னொரு வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பேக்கிங் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுங்க. ஸோ ப்ரௌனி ஆர்டரும் கிடச்சிருக்கு. ப்ரௌனி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1 kg அந்த மாதிரி கிடச்சிருக்கு. எனக்கு என்னென்ன விஷயங்கள் தெரியும் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா கூடை பின்னுவேங்க, அண்ட் ப்ரௌனிஸ் மேக் பண்ணுவேன். பேக்கிங்னாவே ரொம்ப இன்ட்ரெஸ்ட். பேக்கிங்னு சொல்கிறத விட சமையல் அப்படின்னாவே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சமையல் பண்ணுறது, யாராவது நான் சமைச்சு கொடுத்துட்டு அதை சாப்பிட்டுட்டு நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு எப்படி சொல்கிறது, எனக்கு ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் கிடைக்கும். பேசிக்காக இப்போ இவ்வளோ செஞ்சுருக்கேன், இதை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு ஒரு ஹாப்பி கிடைக்கும். அதனால் வந்து நான் பேக்கிங், சமையல் அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஆர்வமாக கற்றுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதுவும் எனக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. இது எல்லாமே முருகரோட அருளாலையும் உங்களோட ஆதரவால் தான். உங்களுக்கு தான் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். And really happy. Friends, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லணுன்றதுக்காக தான் நான் இப்போ அந்த வீடியோவே ரெக்கார்ட் பண்ணேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் இல்லை அம்மா அப்பா வீட்டில் வந்து ரொம்ப ஒரு ராணி மாதிரி வாழ்ந்துருக்கலாம். ஹஸ்பண்டும் அதே மாதிரி பார்த்துக்கலாம். எவ்வளோ தான் நம்ம ராணி மகாராணியாகவே வாழ்ந்தாலும் கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் சரி, கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி, நம்மக்கிட்ட ஒரு அமௌண்ட் இருக்கணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சுய சம்பாத்தியம் அப்படிங்கிறது வந்து நமக்கு எப்போவுமே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சம்பாதிச்சு ஒரு 100 ரூபாய் நம்ம கையில் வச்சுருக்கும்போது, ஐயோ நம்ம இது சம்பாதிச்சிருக்கோம், நம்மளால் முடியுது அப்படிங்கிற ஒரு ஹாப்பி கிடைக்கும். எனக்கு வந்து அந்த ஃபீல் எப்போவுமே இருக்கும். நான் ஓனாக தான் எப்போவுமே பொய் சொல்லாமல், திருடாமல், யாரையும் ஏமாற்றாமல் சுய ஒழுக்கத்தோடு நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்லேருந்து நமக்கு வருமானம் வரும்போது அதுக்கு கிடைக்கிற சந்தோஷம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அலாதியாக இருக்கும். அதை நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த அமௌண்ட் வந்து பார்க்கும்போது நம்ம அதை கையில் வாங்கும்போது நமக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம் கிடைக்கும். அந்த சந்தோஷம் வந்து அந்த சுய சம்பாத்தியம் தர்ற தைரியத்தை வந்து வேறு யாருமே நமக்கு தர முடியாது. ஸோ நான் இது வந்து இந்த பிஸ்னஸோடு மட்டும் நிறுத்திடாமல், இதை மட்டும் இல்லாமல் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, எனக்கு சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி, சமைக்கிறது ரொம்ப பிடிக்குங்கிற மாதிரி இப்போது நானே ஓனாக வந்து சமையல் பண்ணும்போது இந்த சாம்பார் தூள், ரசத்தூள் இந்த மாதிரிலாம் இருக்கும். பொடி வகைகள் இருக்கு இல்லையா, இட்லி பொடி ரொம்ப நல்லா மேக் பண்ணுவேன். எங்கள் அம்மா ரொம்ப ரொம்ப சொல்லுவாங்க, அந்த தோசைக்கு இட்லி பொடி தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து எனக்கு எங்கள் வீட்டில் என் தாத்தா பாட்டிக்கிட்ட இருக்கிற ஒரு இது கூட எனக்கு வந்திருக்கலாம். ஸோ அவங்க நல்லா டேஸ்ட்டாக செய்யலாம், அதோட இது எனக்கு வந்திருக்கலாம். ஸோ அதனால் வந்து நான் இப்போ அடுத்தடுத்து யாராவது அந்த மாதிரி கேட்கும்போது இட்லி பொடி இந்த மாதிரி ஏதோ நம்ம வெளி வேலைக்கு 4-5 வேலைக்கு போவோம், அந்த வேலையில் இது ஒரு வேலை செஞ்சு அதை நம்ம ஒருத்தருக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க சாப்பிட்டு அவங்களுக்கு பிடிச்சிருந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது, அவங்க வீட்டுக்கு அது வந்து ரொம்ப ஹெல்த்தியாக ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவும் கலக்காமல் நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அவங்க வாங்கிக்கட்டும். அது அடுத்தடுத்து நமக்கு ஒரு சின்ன ஆர்டர் மாதிரி தான் தெரியும். பட் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே நம்ம டெய்லியும் நம்மளோட வேலைகளை நம்ம செய்யும்போது நமக்கு அது வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், உண்மையாலுமே கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுய சம்பாத்தியம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பெண்ணுக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியம்னு தான் நான் சொல்லுவேங்க. ஏன்னா இப்போ பெண்களுக்கு வந்து எல்லாருமே கூட இருப்பாங்க அப்படின்னு சொல்ல வர முடியாது. ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கு என்னென்ன நடக்குது எது எதுன்னு அது கடவுளோட கிருபையினால் நமக்கு எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ நம்ம வந்து சுய சம்பாத்தியத்தை இப்போ இருந்தே உருவாக்கிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் நம்ம குழந்தைகளுக்கும் நம்மளுக்கும் எல்லாத்துக்குமே நம்ம உதவியாகவும் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ சஷ்டி ஆரம்பித்து இன்றைக்கி மூணாவது நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி மூணாவது நாளான முருகரை வேண்டிட்டு நீங்கள் எந்த தொழில் செய்யணும், எப்படி செய்யணும், எந்த மாதிரி செஞ்சால் எப்படி வருமானம் ஈட்ட முடியும் அப்படின்னு இங்கே நம்மளுடைய கந்த கடவுளான சொந்த கடவுளான முருகர்கிட்ட கேளுங்க. அவர் உங்களுக்கு வழிகாட்டுவார். பிரம்ம முகூர்த்த வழிபாடு நல்லபடியாக பண்ணுங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நம்ம ஒரு வேலையை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நல்லதாகவே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.